எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
இந்தியாவோட அண்டை நாடான இலங்கை மோசமான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவித்து வரும் நிலையில தற்போது ஆட்சி மாற்றத்திற்கு பின்பு முக்கியமான மைல்கல்லை எட்டியிருக்கு. இது அந்த நாட்டு மக்களை மட்டுமல்லாம அந்த நாட்டோட பொருளாதாரம் மற்றும் வர்த்தக வலிமையை காட்டுது. உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளும் பணவீக்கத்தை, அதாவது இன்ஃப்ளேஷனை குறைக்கிறதுக்காக போராடி வரும் வேளையில இலங்கையில தற்போது அந்த இன்ஃப்ளேஷன் டிஃப்ளேஷனா வந்து மாறி இருக்கு. அதாவது இன்ஃப்ளேஷனோட ரேட் வந்து மைனஸ்ல போயிருக்கு. இலங்கையில இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்ஃப்ளேஷன் ரேட் மிக குறைவான அளவீட்டை பதிவு செய்துள்ளது. ஆகஸ்ட் மாதத்துல இலங்கையோட இன்ஃப்ளேஷன் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்தது. ஆனா செப்டம்பர்ல மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜா அது குறைஞ்சிருக்கு. இது அடுத்த மாதமும் தொடர்ந்தது அப்படின்னா இலங்கை மத்திய வங்கி வட்டி விகிதத்தை குறைத்து நாட்டின் பணப்புழக்கத்தை அதிகரிக்க முடியும். இதன் மூலமா மக்களுக்கு குறைவான வட்டியில கடன் வாங்கி சொத்துக்களையும் பொருட்களையும் வாங்க முடியும். இது அந்த நாட்டோட வர்த்தகம், பொருளாதாரம் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செப்டம்பர் மாதம் இலங்கையில உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்கள் ஆகிய இரண்டுடைய இன்ஃப்ளேஷன் குறைந்துள்ளது. இதன் மூலமாக ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்த அந்த இன்ஃப்ளேஷன் ரேட் செப்டம்பர் மாதத்துல மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜாக குறைந்துள்ளது. இலங்கையில கடைசியா பணவாட்ட நிலை, அதாவது டிஃப்ளேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து மார்ச் மாதத்துல minus zero point nine percentage அப்படிங்கிற அளவீட்டை பதிவு செய்தது. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல minus two point one percentage அப்படிங்கிற ஒரு அளவீட்டை வந்து பதிவு செய்தது. இந்த நிலையில தான் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்பு அங்கு டிஃப்ளேஷன் நடந்திருக்கு. இதே மாதிரி இலங்கை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பொருளாதார நெருக்கடியில மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட போது அந்த நாட்டோட இன்ஃப்ளேஷன் பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய அளவுல இருந்தது. வெறும் இரண்டு வருடத்துல இலங்கை அரசு எடுத்த நடவடிக்கைகள் மூலமா பணவீக்கம் பணவாட்டமாக மாறி உள்ளது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு பணவீக்கம் உச்சக்கட்ட நிலையில இருந்த போது அந்த நாட்டுல உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசியமான பொருட்களுக்கு அதிக அளவுல பற்றாக்குறை இருந்தது. இந்த மோசமான நிலைக்கு முக்கிய காரணம் முன்னாள் அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ தலைமையிலான மோசமான ஆட்சி முறைதான். இதன் எதிரொலியாக மக்கள் புரட்சி வெடித்து அவர் நாட்டை விட்டே வெளியேறி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை மாதம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். கோத்தபய ராஜபக்ஷவை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியை பிடித்து இந்திய அரசின் உதவிகள், முதலீடுகளை பெற்று இலங்கை பொருளாதாரத்தை கொஞ்சம் நிலைப்படுத்தினாரு. ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான அரசு தொடர்ந்து அந்த செலவின குறைப்பு நடவடிக்கைகளை வந்து செயல்படுத்தியது. இதன் வாயிலாக இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் கடனை சர்வதேச நாணய நிதியத்துக்கிட்ட இருந்து பெற்று இலங்கை பொருளாதாரத்தை மீட்டெடுக்க ஆரம்பிச்சாரு. ஆனாலும் ரணில் விக்ரமசிங்கே சமீபத்துல நடந்த அதிபர் தேர்தலில் தோற்று போயிருக்காரு. இந்த தேர்தலில் Anura Kumara Dissanayake அவர்கள் புதிய அதிபரா தேர்வு செய்யப்பட்டு ஆட்சிக்கு வந்த உடனேயே பணவீக்கம் தொடர்பான முக்கிய தகவலை இலங்கையோட சென்செக்ஸ் மற்றும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அமைப்பு வெளியிட்டுள்ளது.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன். Let the celebrations begin.